மலேசியாவில் அண்மையில் நடைபெற்ற ஆசிய அழகுக்கலை மற்றும் சிகை அலங்கார போட்டியில் இலங்கையைச் சேர்ந்த அழகுக்கலை நிபுணர்கள் சிறப்பாக செயற்பட்டு ஐந்து பதக்கங்களை வென்றிருந்த நிலையில் அவர்கள் நேற்றைய தினம் தாயகம் திரும்பினர். இதன்போது அவர்களை சர்வதேச இசைக்கல்லூரிக்கான பயிற்சி நிலையத்தின் இலங்கைக்கான தூதுவரான அருட்கலாநிதி எஸ் சந்திரோ வரவேற்றிருந்தார். இதன்போது இலங்கையைச் சேர்ந்த ஏழு அழகுக்கலை நிபுணர்கள் கலந்து கொண்டிருந்ததோடு இவர்களை இலங்கையின் அழகுக்கலை நிபுணரும் பயிற்சியாளருமான கயல்விழி ஜெயபிரகாஷ் அழைத்து சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் சார்பில் போட்டியிட்டவர்களில் யாழ்ப்பாணம் கொக்குவிலைச் சேர்ந்த சுலக்ஷனா சஞ்சீவன் குறிப்பிடத்தக்க வெற்றி பெற்று இரண்டு பதக்கங்களை சுவீகரித்துள்ளார். இதன்போது இரட்டை பதக்கங்களை வென்ற சுலக்ஷனா சஞ்சீவன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில்,
கொக்குவில் கொக்குவிலில் Sulakshana beauty care and academy என்ற நிறுவனத்தை வந்து எயிட் இயர்ஸாக நடத்திட்டு இருக்கேன். ஸோ இது வந்து வருஷா வருஷம் நடக்கிற நிகழ்ச்சி. அதில் வந்து இந்த வருஷம் நாங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக வந்து ஸ்ரீலங்கா சார்பில் போட்டியிட்டு இருக்கோம். அதில் வந்து ப்ரைடல் மேக்கப் அண்ட் க்ரியேட்டிவ் மேக்கப்பில் வந்து ப்ரைடல் மேக்கப்புக்கு வெள்ளி பதக்கமும் க்ரியேட்டிவ் மேக்கப்புக்கு வந்து வெண்கல பதக்கமும் எனக்கு கிடைச்சிருக்கு. இதையிட்டு நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். என்னோட சேர்ந்து ஐந்து பேர் வந்து எங்களோட சார்பாக தமிழாக்கள் கலந்து கொண்டாங்க. அதில் வந்து அனிதா வினயகாந்தன், நிதர்ஷனா திலக்ஸன், ஃபர்சானா ரஃபி அண்ட் கோபிநாத் ஜெயராம் கோபிநாத். ஸோ இவ்வளோ பேர் நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்தும் வவுனியாலேருந்து ஒரு அக்காவும் கலந்து கொண்டவங்க. அதை விட ரெண்டு பேர் வந்து கொழும்புல இருந்து கலந்து கொண்டவங்க. இலங்கை சார்பில் இதுதான் நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் கலந்து கொண்டிருக்கோம் ஸ்ரீலங்கன். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் போனதுலேயே வந்து எனக்கு ரெண்டு மெடலும் இன்னொருத்தவங்களுக்கு மூணு மெடல்.